பிள்ளையாரை ஒரு கையிலும் பெரியாரை ஒரு கையிலும் வைத்திருப்பது என்பது தமிழ்நாட்டினுடைய ஒரு பண்பாட்டு அடையாளம். அதைத்தான் வந்து vanangaan படத்தினோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேயே பாலா அவர்கள் வந்து காமிச்சிருந்தார். இது சர்ச்சைக்குரிய கருத்து அல்ல. யாராலும் கவனிக்கப்படாத ஒரு நடிகராக இருந்த விக்ரமுக்கு வந்து சேது என்கிற திரைப்படத்தின் மூலமாக ஒரு பெரிய வெளிச்சம் கிடைத்தது. அதே போல சூர்யா அவர்கள் பல திரைப்படங்களிலே நடித்திருந்தாலும் கூட நந்தா என்கிற திரைப்படத்திலே நடித்த பின்புதான் அவருக்கு இருக்கக்கூடிய நடிப்பு ஆற்றலை வந்து வெளியில கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து பாலா அவர்கள் வழங்கினார்கள். பாலு மகேந்திரா பட்டறையிலே இருந்து வந்த இயக்குநர்களிலேயே பாலா மட்டும்தான் வந்து முதலிலே வெற்றி பெற்றவர். அதற்கு பின்புதான் வெற்றிமாறன் போன்றவர்கள், சீனு ராமசாமி, மீரா கதிரவன், ராம் கற்றது தமிழ் ராம் போன்ற பல இயக்குநர்கள், விக்ரம் சுகுமாரன் ஒன்று ஒரு பெரிய வரிசை இருக்கிறது. சாலையோரம் போகிற போது நம் யாரையெல்லாம் கவனிக்க தவறுகிறோமோ அவர்களையெல்லாம் கதாநாயகனாக மாற்றியது பாலாவினுடைய திரைப்படங்கள். அது பிச்சைக்காரர்களாக இருக்கலாம், கண் தெரியாதவங்களா இருக்கலாம், அல்லது வந்து மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம், அல்லது மனநிலை பிறழ்ந்தவர்களாக இருக்கலாம். இப்படி பல நம்மள சமூகத்திலே வந்து உதிரிகளாக யாரெல்லாம் பார்க்கப்படுகிறார்களோ, யாரெல்லாம் உதாசீனப்படுத்தப்படுகிறார்களோ, கவனிப்பாரற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் கதாநாயகனாக மாற்றிய கதைகளை உருவாக்கியவர். நாடோடி மன்னன் படம் எடுத்துக்கொண்டிருக்கிற போது எம்ஜிஆர் சொன்னார், ஏன் இந்த படத்துக்கு நாடோடி மன்னன் பேர் வச்சேன்னா, அப்போ அவருடைய சினிமா வாழ்க்கையில் ஒரு சரிவான காலமாக இருந்திருக்கிறது. அந்த காலத்தில் அதை எடுத்திருக்காரு. அப்போ சொல்லியிருக்கிறார், இந்த படம் ஜெயிச்சா நான் மன்னன், தோத்தா நான் நாடோடின்னு அவர். இப்போ நாடோடி மன்னனுக்கு விளக்கம், எம்ஜிஆர் போன்ற பெரிய கதாநாயகனுக்கே கூட ஒரு திரைப்படம் நம்மளை நாடோடியாக அலைய வைக்க போகிறதா அல்லது மன்னனாக வந்து உயரத்திலே அழைத்து செல்ல போகிறதா என்று எம்ஜிஆருக்கே தெரியல.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் ராஜகம்பீரன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
பாத்தீங்கன்னா vanangaan படம் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. இயக்குனர் பாலாவோட இயக்கத்துல வெளியாகியிருக்க இந்த படம் வந்து முதல் போஸ்டர் வெளியானப்பவே நம்ம பார்த்திருப்போம். அருண் விஜய் அவர்கள் வந்து ஒரு கிணத்துல இருந்து மேல வர மாதிரியும், ஒரு கையில பிள்ளையார் சிலை, ஒரு கையில பெரியார் சிலை, கடவுள் மறுப்பு கொள்கையை முன் வச்சவர் தான் பெரியார். ஒரு கையில அவருடைய சிலையும் ஒரு கையில பிள்ளையார் சிலையும் இருக்கிறது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு போஸ்டரா இருந்துச்சு. ஆல்ரெடி தமிழகத்துல பெரியார் குறித்த நிறைய சர்ச்சை பேச்சுக்கள் போய்கிட்டு இருக்க நேரத்துல இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இதை பத்தின நிறைய தகவல்களை எங்க கூட பகிர்ந்துக்கோங்க சார்.
இயக்குனர் பாலா அவர்கள் அடிப்படையில் அவர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். அதை வந்து ஒரு வெளிப்படையாகவே வந்து சொல்றதுக்கு அவர் எப்பொழுதும் தயங்கினது கிடையாது. ஆனால் சாமானிய மக்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னா, அவங்க சொந்த வாழ்க்கையில கடவுள் நம்பிக்கை உடையவர்களாகவும் இருப்பாங்க, பெரியாரையும் ஏற்றுக்கொள்வாங்க. இந்த வித்தியாசம் தமிழ்நாட்டிலே வந்து ரொம்ப இயல்பானது. வட மாநிலங்கள்ல வந்து என்ன செய்வாங்கன்னா, நாத்திக கருத்துக்கள், கடவுள் மறுப்பு கருத்துக்கள், பகுத்தறிவு கருத்துக்கள், சாதி மறுப்பு கருத்துக்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுல வந்து சிந்தனையாளர்களுக்கு மத்தியில உண்டு, சாமானிய மக்கள் மத்தியில கிடையாது. ஆனால் திராவிட இயக்கம் தமிழ்நாட்டிலே மிக நீண்ட காலமாக அரசியல் செய்த காரணத்தினால பல பொதுக்கூட்டங்களின் வழியாக திராவிடர் கழகங்கள் பல்வேறு கூட்டங்கள் நடத்துனதுனால பெரியார் கருத்துக்களை சாமானிய மக்களுக்கும் தெரியும். ஏன் பெரியார் வந்து அதை சொன்னாரு? அவர் சொல்றாரு, ஜாதி என்கிற நச்சு மரம் வெட்ட வெட்ட தலைத்து கொண்டே இருக்கிறது. கடவுள் என்கிற அடிமரத்தை வெட்டாமல் ஜாதி என்கிற அந்த கிளை மரத்தை என்னால் சாய்க்க முடியவில்லை அப்படின்னு பெரியார் சொல்றார். அவர் எடுத்த எடுப்புலேயே கடவுள் மறுப்புலாம் பேசல. அவர் தொடக்கத்தில் என்ன சொல்றாரு? சாதி கூடாதுங்கிறாரு. ஐயா அப்படி சொல்லக்கூடாதுங்க ஐயா, சாஸ்திரத்துல இருக்கு அப்படின்னா. அப்படின்னா சாஸ்திரம் கூடாதுங்கிறேன்னாரு. அப்படி சொல்லக்கூடாதுய்யா, அது வேதத்துல இருக்கு அப்படின்னு. வேதமும் கூடாதுங்கிறேன்னாரு. அப்படி சொல்லக்கூடாதுயா, வேதத்தை சொன்னதே கடவுள் அப்படின்னு அப்பதான் சொல்றாரு, கடவுளும் கூடாதுங்கிறேன்.
கடவுளே கூடாது.
அப்ப படிநிலை, அவருடைய நோக்கம் என்னன்னா மனிதர்கள் சமமாக நடத்தப்பட வேண்டும், மனிதர்களை இழிவுபடுத்தக்கூடாது, உழைக்கும் மக்களை வந்து தீண்டத்தகாதவர்களாக நடத்தக்கூடாது, பிற்படுத்தப்பட்டவனுக்கு கல்வி கிடைக்காமல் செய்யக்கூடாது. நம்ம முன்னோர்கள்லாம் பெரிய பெரிய ஜமீன்தார்களா நிலக்கலார்களா கூட இருந்திருக்கான். ஆனா கையெழுத்து போட தெரியாதவனா இருப்பான், அந்த எழுத படிக்க தெரியாதவனா இருப்பான். அப்ப எல்லாருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும், எல்லாருக்கும் அரசியல் அதிகாரம் கிடைக்க வேண்டும், எல்லாருக்கும் வந்து சம வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். எல்லாரும் சமமாக வாழ்வது என்பது நடைமுறை சாத்தியம் குறைவுதான், ஆனா சம வாய்ப்பு வழங்கப்படணும். ஒரு சிலருக்கு உரியதாக மட்டுமே வந்து கடவுள் நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, வழிபாடாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, அதிகாரமாக இருந்தாலும் சரி, அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுனால சொந்த வாழ்க்கைக்கு கடவுள் நம்பிக்கையை வைத்துக் கொண்டிருந்தாலும் சமூக வாழ்விற்கு பெரியார் தேவை என்பதனால பிள்ளையாரை ஒரு கையிலும் பெரியாரை ஒரு கையிலும் வைத்திருப்பது என்பது தமிழ்நாட்டினுடைய ஒரு பண்பாட்டு அடையாளம். அதைத்தான் வந்து vanangaan படத்தினோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேயே பாலா அவர்கள் வந்து காமிச்சிருந்தார். இது சர்ச்சைக்குரிய கருத்து அல்ல. இப்போ நமக்கு ஒருத்தருக்கு தெரியும் நெஞ்சு வலிக்குது, நேராக வந்து நம்ம கோயிலுக்கு போவோமா ஆஸ்பத்திரிக்கு போவோமா?
ஹாஸ்பிட்டலுக்கு தான்.
ஹாஸ்பிட்டலில் போய் அவரை போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு சேர்த்துட்டு அவர் ஐசியூவில் இருக்கிறாருங்க, அவர் 5 மணி நேரம் அப்சர்வேஷனில் வச்சா தாங்க தெரியும்னா நம்ம எங்கே போகிறோம்?
அப்புறம் கோவிலுக்கு.
பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிடுவோம். இப்போ மனிதனுடைய சுவாபமே என்னன்னா அறிவியலையும் 100% நம்ப முடியாது, ஆண்டவனையும் முழுசா நம்ப முடியாது. இரண்டுமே மனிதன் கலவை தான். நாத்திகமும் ஆத்திகமும் ஒரு நதிக்கு இரண்டு கரைகளை போன்றதும்பாங்க. அதனால வணங்கானுடைய அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல பெரியாரை ஒரு பக்கமும் பிள்ளையாரை ஒரு பக்கமுமாக வைத்திருந்தார். மற்றபடி வந்து இயக்குனர் பாலாவுடைய திரைப்படங்கள் வந்து கான்ட்ரவர்சிங்கிறதுக்கு எப்பவுமே பஞ்சம் இருக்காது.
ஆனா இயக்குனர் பாலா வந்து முன்னாடி எடுக்கக்கூடிய அந்த படங்கள் எல்லாம் நம்ம திரும்பி பார்த்தோம்னா நான் கடவுள், அதுல வந்து ஒரு அகோரியின் வாழ்க்கையை பத்தி பேசியிருப்பாரு. அதே மாதிரி அவரும் நிறைய நேர்காணல்கள்ல வந்து இந்த மாலை போட்டிருப்பாரு, எலும்பு குண்டு மாலை எல்லாம் போட்டிருப்பாரு, இது ஒரு அகோரி கொடுத்தாரு அப்படின்னு. இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவருக்கு வந்து சில நம்பிக்கை கடவுள் மேல இருக்குது. அகோரிகள் அப்படின்னாலே வந்து கடவுள் நம்பி வாழ்றவங்க தான். அகோரி நம்பிக்கை இருக்குன்னா கடவுள் நம்பிக்கை அவருக்கு இருக்கும் அப்படின்னு தானே சார் அர்த்தம்.
இல்லை, அப்படி கிடையாது. இப்போ சில பேர் என்ன செய்வான்னா, ஊருக்கு போகிற வழியில் ஒரு தனித்த கிராமத்துக்கு ஒரு ஊருக்கு போவான், ரொம்ப தூரம் உள்ளே போக வேண்டியிருக்கும் மெயின் ரோட்ல இருந்து. போகிற வழியில் தன்னந்தனியாக வேற ஒத்தையடி பாதை மாதிரி போகும். போகிற வழியில் ஒரு சுடுகாடு இருக்கும், நடுராத்திரியில் லைட் எரியாது, ஒரு பனை மரம்லாம் பக்கத்தில் இருந்துட்டு காஞ்ச பனை ஓலை சல சலன்னு சத்தம் கேட்கும். அப்போ என்ன செய்வான்னா, சுடுகாட்டை கடக்கிறது வரைக்கும் அந்த பயத்தை போக்குறதுக்காக அவன் ஒரு பாட்டு பாடுவான், ஒரு எம்ஜிஆர் பாட்டு மாதிரி ஒரு பாட்டை பாடி நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்னு ஒரு பாட்டை பாடுவான். அவன் சங்கீதத்தை வளர்க்கிறதுக்காக பாட்டு பாடலை, தன்னுடைய குரலின் சத்தத்தை கேட்டு தன் பயத்தை தானே போக்குவதற்காக சத்தம் போடுறான்.
பயத்தை.
அதனால கடவுள் நம்பிக்கை என்பது வந்து பயபக்தி தான், வெறும் பக்தி கிடையாது. பயபக்தினா என்னன்னா பயமுறுத்துறதுக்காக. இப்ப நம்ம ஒரு குழந்தை இருக்கு, ஒழுங்கா வந்து சாப்பிடணும்னா உன்னை பூச்சாண்டியில பிடிச்சி கொடுத்துருவேன் சொல்றோமா இல்லையா? ஒழுங்கா நீ படிக்கலைன்னா நாசமா போயிடுவேன்னு சொல்றோமா இல்லையா? இது பயபக்தினா பயத்தை காட்டி ஒரு மனிதனை ஒழுங்குபடுத்துவதற்கு தான் பக்தி உருவாக்கப்பட்டது. அதனால வந்து அதை வந்து அகோரி வந்து அன்பாக கொடுத்த ஒரு பரிசை நான் அணிந்து கொண்டிருக்கிறேன். அதனால ஒருத்தரோட ஒரு கருத்தை சொல்வதனாலேயே நம்ம 100% நான் ஒரு கருத்து பேசுறேன், பார்ப்பவர்கள் அத்தனை பேருமே என் கருத்தை ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. அதுல மாற்று கருத்து அவர்களுக்கு இருக்கும். என்னுடைய கருத்தை ஏற்றுக்கொள்பவர்களும் ஒரு சிலர் இருப்பாங்க. இப்போ உலகத்தினுடைய நியதி வந்து எல்லா கருத்துக்களும் எல்லாருக்குமானதாக இருக்க வாய்ப்பே இல்லை. அதனால அகோரியினுடைய அன்பிற்காக அவர் அணிந்திருக்கிறாரு. அவர் திரைப்படத்தை பொறுத்தவரையில வந்து ஒரு பெரிய சாதனையாளர். அவர் வந்து பல பேரால வந்து மக்கள் விரும்பக்கூடிய பல படங்களை எடுத்தவர் என்பது அவருடைய கடந்த கால வரலாறு.
இப்போ தமிழ் சினிமாவில முன்னணி ஹீரோவா இருக்கக்கூடிய விக்ரம் ஆகட்டும், சூர்யா ஆகட்டும், இவங்களுடைய நடிப்பு திறமையெல்லாம் வெளிக்கொண்டு வந்ததே இயக்குனர் பாலா தான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சரியான வாய்ப்பு கிடைக்காம ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கவர் தான் அருண் விஜய். இப்போ அவர் வந்து இயக்குனர் பாலாவோட இயக்கத்துல நடிச்சிருக்க இந்த vanangaan படம் அருண் விஜய்க்கு எந்த மாதிரியான ஒரு சினிமா எதிர்காலத்தை உருவாக்கும் சார்?
அது திரைப்படத்தை வந்து மக்கள் கொண்டாடுகிற போது அது எவ்வளவு உயரங்களுக்கு அழைத்து செல்லும்னு நம்ம சொல்லவே முடியாது. இப்போ தென்மேற்கு பருவக்காற்று என்கிற ஒரு திரைப்படத்தில் விஜய் சேதுபதி அறிமுகமாகிறார். அந்த படம் ஒரு வணிக ரீதியான வெற்றி படம் அல்ல. ஆனால் விஜய் சேதுபதி இன்னைக்கு இந்தியா முழுக்கவும் அறியப்பட்ட கலைஞனாக இல்லை, உலகம் முழுக்கவே அறியப்பட்ட ஒரு பெருங்கலைஞனாக இன்னைக்கு மாறி இருக்கிறார். அப்ப சினிமாவினுடைய வெற்றி எந்த இடத்திலே போய் ஒருவரை வந்து சிகரத்திலே கொண்டு போய் அமர்த்துமா, அவரை கொண்டு போய் பள்ளத்திலே கொண்டு போய் தள்ளுமான்னு சொல்ல முடியாது. அதனால யாராலும் கவனிக்கப்படாத ஒரு நடிகராக இருந்த விக்ரமுக்கு வந்து சேது என்கிற திரைப்படத்தின் மூலமாக ஒரு பெரிய வெளிச்சம் கிடைத்தது. அதே போல சூர்யா அவர்கள் பல திரைப்படங்களிலே நடித்திருந்தாலும் கூட நந்தா என்கிற திரைப்படத்திலே நடித்த பின்புதான் அவருக்கு இருக்கக்கூடிய நடிப்பு ஆற்றலை வந்து வெளியில கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து பாலா அவர்கள் வழங்கினார்கள். அதன் வழியாகத்தான் அவர் கஜினி போன்ற படங்கள், பல முக்கியமான வெற்றி படங்களுக்கெல்லாம் அவர் காரணமாக பின்னால் மாறினார். அதுபோல அருண் விஜயினுடைய நடிப்பு ஆற்றலை ஒரு வேளை வந்து அவர் வெளிக்கொண்டு வந்தால் அவருக்கும் ஒரு பிரைட் ஃபியூச்சர் வந்து உருவாக்கக்கூடும். எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா, பாலு மகேந்திரா பட்டறையிலே இருந்து வந்த இயக்குநர்களிலேயே பாலா மட்டும்தான் வந்து முதலிலே வெற்றி பெற்றவர். அதற்கு பின்புதான் வெற்றிமாறன் போன்றவர்கள், சீனு ராமசாமி, மீரா கதிரவன், ராம், கற்றது தமிழ் ராம் போன்ற பல இயக்குநர்கள், விக்ரம் சுகுமாரன் ஒன்று ஒரு பெரிய வரிசை இருக்கிறது. முதலில் வெற்றி பெற்றவர் யாருன்னா இயக்குனர் பாலா அவர்கள் தான். அவர் என்ன செய்தார்னா, பாலு மகேந்திராவிடம் இருந்து உலக படத்தை, யதார்த்த படத்தை, இயல்பான ஒரு படத்தை எப்படி எடுப்பது என்பதை அங்கிருந்து கற்றுக்கொண்டு, வழக்கமான வணிக சினிமாவிலே ஆக்ஷன் படம் என்று நாம் சொல்லுகிற படங்கள் அத்தனையுமே ஒரு மிக கடுமையான சண்டை காட்சிகள் இருக்கக்கூடிய, வன்முறை காட்சிகள் இருக்கக்கூடிய படங்கள்.
அந்த ஆக்ஷனையும் யதார்த்தத்தையும் கலந்து செய்யக்கூடிய ஒரு கலவையாக தன்னுடைய திரைப்படங்களை அவர் எடுத்தார். ஹீரோக்களுக்காக படம் எடுப்பது என்பதை தாண்டி கதையின் நாயகனாக, விளிம்பு நிலை மனிதர்களாக, நம்ம சாலையோரம் போகிற போது நம் யாரையெல்லாம் கவனிக்க தவறுகிறோமோ அவர்களையெல்லாம் கதாநாயகனாக மாற்றியது பாலாவினுடைய திரைப்படங்கள். அது பிச்சைக்காரர்களாக இருக்கலாம், கண் தெரியாதவங்களா இருக்கலாம், அல்லது வந்து மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம், அல்லது மனநிலை பிறழ்ந்தவர்களாக இருக்கலாம். இப்படி பல நம்மள சமூகத்திலே வந்து உதிரிகளாக யாரெல்லாம் பார்க்கப்படுகிறார்களோ, யாரெல்லாம் உதாசீனப்படுத்தப்படுகிறார்களோ, கவனிப்பாரற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் கதாநாயகனாக மாற்றிய கதைகளை உருவாக்கியவர். அதனால மற்ற இயக்குநர்களுக்கும் அவருக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னா, அவர் யாரும் செய்யாததை செய்த காரணத்தினால, வேறொரு புதிய பாதையில் அவர் பயணித்த காரணத்தினால அவர் திரைப்படங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு கூடுதல் கவனம் உண்டாகி கொண்டே இருக்கிறது.
இப்போ அது அருண் விஜயோட வாழ்க்கையில எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
அது திரைப்படத்தினுடைய வெற்றியை பொறுத்து தான் நமக்கு தீர்மானிக்க முடியும். சினிமாவை பொறுத்தவரையில எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதுதான். நாடோடி மன்னன் படம் எடுத்துக்கொண்டிருக்கிற போது எம்ஜிஆர் சொன்னார், ஏன் இந்த படத்துக்கு நாடோடி மன்னன் பேர் வச்சேன்னா, அப்போ அவருடைய சினிமா வாழ்க்கையில் ஒரு சரிவான காலமாக இருந்திருக்கிறது. அந்த காலத்தில் அதை எடுத்திருக்காரு. அப்போ சொல்லியிருக்கிறார், இந்த படம் ஜெயிச்சா நான் மன்னன், தோத்தா நான் நாடோடின்னார் அவர். இப்போ நாடோடி மன்னனுக்கு விளக்கம், எம்ஜிஆர் போன்ற பெரிய கதாநாயகனுக்கே கூட ஒரு திரைப்படம் நம்மளை நாடோடியாக அலைய வைக்க போகிறதா அல்லது மன்னனாக வந்து உயரத்திலே அழைத்து செல்ல போகிறதா என்று எம்ஜிஆருக்கே தெரியல. அதனால ஒரு திரைப்படத்தினுடைய வெற்றி என்பதுதான் அதை தீர்மானிக்குமே தவிர, ஏற்கனவே அவர் திறமை வாய்ந்த நடிகர் தான். பாண்டவர் பூமி மாதிரி பல படங்கள்ல நடிச்சிருக்கிறாரு, பல ஆக்ஷன் படங்கள்ல நடிச்சிருக்காரு. அவர் திறமை ஏற்கனவே நிரூபித்திருக்கிறார். சினிமாவில் எவ்வளவு திறமை இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டம் என்று ஒன்று வேண்டும் என்று பல பேர் கருதுறாங்க. அந்த அதிர்ஷ்டம் வந்து கைகூடுவதற்கான வாய்ப்பு, அதாவது நிறைய பேர் உழைக்கிறார்கள், நம்ம துணியை துவைச்சு போட்டுடலாம், காய்வதற்கான வெயில் நம் கைகளில் இல்லை என்று சொல்வதைப் போல இயற்கை சில பேரை வந்து ஆசீர்வதிக்கிறது, இயற்கை சில பேரை சில உயரங்களுக்கு அழைத்து செல்கிறது, சில பேரை வந்து இயற்கை வந்து நம்ம வந்து நான் வந்து மாவு விற்க போனேன் காத்தடிக்குது, நான் வந்து உப்பு விற்க போனேன் மழை பெய்யுதுங்கிற மாதிரி சில பேர் வாழ்க்கை அமைந்து விடுகிறது. அதனால இவருடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் வந்து அவருக்கான ஒரு வெற்றி பட வாய்ப்புகள் என்பது பெரிய அளவிலே கைகூடவில்லை. ஒருவேளை இந்த vanangaan திரைப்படம் வெற்றி பெறுகிற பட்சத்திலே அவர் ஒரு பெரிய கதாநாயகனாக வலம் வருவார் என்று நம்ம நம்பலாம்.
உங்களோட நேரம் ஒதுக்கி எங்களுடைய பல கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவா விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.